நெல்லை மாநகராட்சி பகுதிகளில் நடைபெற்று வரும் ஸ்மார்ட் சிட்டி திட்டப்பணிகளை அமைச்சர் KN Nehru, Thangam Thennarasu உள்ளிட்டோர் ஆய்வு செய்தனர். பாளையங்கோட்டை பகுதியில் கட்டப்பட்டு வரும் மகாத்மா காந்தி காய்கறி சந்தையை பார்வையிட்ட அமைச்சர் விரைந்து பணிகளை முடித்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள ஒப்பந்ததாரர்களிடம் அறிவுறுத்தினார். தொடர்ந்து நெல்லை சந்திப்பு பேருந்து நிலையத்தில் வாகனங்கள் வந்து செல்லும் பாதை, வணிக நிறுவனங்கள் அமைந்துள்ள இடத்தை பார்வையிட்டதுடன் வாடகை கட்டடங்களில் இயங்கி வரும் அரசு அலுவலகங்களை பேருந்து நிலைய கட்டிடங்களில் அமர்த்துவதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கும் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல்களை வழங்கினார். சென்னை எழும்பூர் அரசு குழந்தைகள் நல மருத்துவமனை மற்றும் அரசு தாய் சேய் நல மருத்துவமனையில் 5.89 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் தங்கும் விடுதி பணிகளை மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் நேரில் ஆய்வு செய்தார். 4 தளங்களுடன் அமையவிருக்கும் இந்த கட்டடமானது 25 படுக்கைகள், சமையலறை, கழிப்பறை, குளியலறை போன்ற பல்வேறு வசதிகளுடன் கட்டப்பட்டு வருகிறது. தரைத்தளத்தை பொறுத்தவரை 100 பேர் ஒரே நேரத்தில் அமர்ந்து உணவருந்தும் கூடமும் கட்டப்பட்டு வருகிறது.
திருவாரூர் மாவட்டத்தில் காவிரி நீர் வரத் தொடங்கியதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். கல்லணையில் இருந்து திறக்கப்பட்ட தண்ணீர் நீடாமங்கலம், வடுவூர், மன்னார்குடி ஆகிய பகுதிகளை வந்தடைந்தது. காவிரி தண்ணீர் வந்ததால் விவசாயிகளும் பொதுமக்களும் மகிழ்ச்சி அடைந்தனர். நாளை திருத்துறைப்பூண்டி, முத்துப்பேட்டை ஆகிய பகுதிகளையும் காவிரி நீர் சென்றடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் வரும் 4 நாட்களுக்கு கடற்கரை பகுதிகளுக்கு பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள் செல்ல வேண்டாம் என்று மாவட்ட ஆட்சியர் அழகு மீனா அறிவுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடலில் திடீரென பலத்த காற்று வீசுவதோடு கடலோர பகுதிகள் கொந்தளிப்புடன் காணப்பட வாய்ப்புள்ளதால் மீனவர்களும் கடலோர பகுதிகளில் வசிக்கும் மக்களும் கடலுக்குள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் எனவும் தங்களது படகுகளை பாதுகாப்பாக கரைகளில் கட்டி வைத்துக் கொள்ளவும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அதேபோல் சுற்றுலா பயணிகள் எவரும் கடற்கரை பகுதிக்கும் கடலில் குளிக்கவும் வேண்டாம் எனவும் அவர் அறிவுறுத்தியுள்ளார்.
நெல்லை மாநகராட்சி பகுதிகளில் நடைபெற்று வரும் ஸ்மார்ட் சிட்டி திட்டப்பணிகளை அமைச்சர் KN Nehru, Thangam Thennarasu உள்ளிட்டோர் ஆய்வு செய்தனர். பாளையங்கோட்டை பகுதியில் கட்டப்பட்டு வரும் மகாத்மா காந்தி காய்கறி சந்தையை பார்வையிட்ட அமைச்சர் விரைந்து பணிகளை முடித்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள ஒப்பந்ததாரர்களிடம் அறிவுறுத்தினார். தொடர்ந்து நெல்லை சந்திப்பு பேருந்து நிலையத்தில் வாகனங்கள் வந்து செல்லும் பாதை, வணிக நிறுவனங்கள் அமைந்துள்ள இடத்தை பார்வையிட்டதுடன் வாடகை கட்டடங்களில் இயங்கி வரும் அரசு அலுவலகங்களை பேருந்து நிலைய கட்டிடங்களில் அமர்த்துவதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கும் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல்களை வழங்கினார்.
தமிழ்நாடு அரசின் சார்பில் கேரளாவில் பெரியாரின் புகைப்பட தொகுப்புகள் கொண்ட நினைவு நூலக கட்டிடம் விரைவில் திறக்கப்படும் என்று பொதுப்பணித்துறை மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏ.வ. வேலு தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலை தேரடி வீதியில் காந்தியடிகளின் திருவுருவச் சிலையை அமைச்சர் ஏ.வ. வேலு இன்று திறந்து வைத்தார். பின்னர் பேசிய அவர், கேரளாவில் தீண்டாமையை ஒழிப்பதற்காக காந்தியடிகள் பெரியாரை வைக்கம் போராட்டத்திற்கு அனுப்பி வைத்தார் என்றும் அவற்றை நினைவு கூறும் வகையில் தமிழ்நாடு அரசின் சார்பில் கேரளாவில் பிரம்மாண்டமான பெரியார் நினைவு நூலகம் அமைக்கப்பட்டு வருகிறது என்றும் கூறினார். மேலும் பெரியார் புகைப்பட தொகுப்புகள் கொண்ட நினைவு நூலகத்தை தமிழ்நாடு மற்றும் கேரள மாநில முதலமைச்சர்கள் விரைவில் திறந்து வைக்க உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
பங்களாதேஷில் இடஒதுக்கீடு பிரச்சனையால் நீடித்து வரும் போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வர பிரதமர் ஷேக் ஹசீனா விடுத்த கோரிக்கையை போராட்டக் குழுவினர் நிராகரித்துவிட்டனர். அரசுக்கு எதிராக ஒத்துழையாமை இயக்கம் போராட்டம் நடத்துவதாக கூறி டாக்காவில் ஏராளமானோர் குவிந்துள்ளனர். அவர்களுடன் அந்நாட்டு உள்துறை அமைச்சர் அசாதுஸ்மான் கான் நேற்று நடத்திய பேச்சுவார்த்தையில் எந்த முடிவும் எட்டப்படவில்லை. மாணவர்களின் அனைத்து கோரிக்கைகளையும் நிறைவேற்றுவதாக வங்கதேச அரசு உறுதியளித்ததுடன் மாணவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருப்பதாக பிரதமர் அழைப்பு விடுத்தார். ஆனால் பிரதமர் ராஜினாமா செய்யும் வரை பேச்சுவார்த்தைக்கு வாய்ப்பில்லை என்று மாணவர்கள் கூறிவிட்டதால் இழுபறி நிலை நீடிக்கிறது. லெபனானில் உள்ள தங்கள் நாட்டு குடிமக்கள் உடனடியாக அந்த நாட்டை விட்டு வெளியேறுமாறு அமெரிக்காவும் பிரிட்டனும் கேட்டுக்கொண்டுள்ளன. லெபனானை அடிப்படையாக கொண்டு இயங்கும் ஹிஸ்புல்லா அமைப்புக்கும் இஸ்ரேலுக்கும் இடையேயான மோதலால் அப்பகுதியில் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. இதனிடையே இரு நாடுகளும் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளன. இதனிடையே இஸ்ரேல் பாலஸ்தீனம் இடையேயான மோதல் மேற்காசிய பகுதியில் மேலும் பரவும் அபாயம் உள்ளதாக லெபனான் பிரதமர் நஜிப் மிகாதி கவலை தெரிவித்துள்ளார். லெபனான் ராணுவத்தின் 79வது நிறுவன தினத்தையொட்டி ராணுவ தலைமையகத்திற்கு சென்ற அவர் தலைநகர் பெய்ரூட்டின் தெற்கு புறநகர் பகுதிகளிலும் பீகா பகுதியிலும் வசிக்கும் மக்கள் எந்த நேரத்திலும் இஸ்ரேல் தாக்கக்கூடும் என்ற அச்சத்தில் இருப்பதாக கூறியுள்ளார்.